இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபி இங்கே ஆட்சி அமைப்பதை யாருனாலையும் தடுக்க முடியாது. நிச்சயமாக பிஜேபி.
ஏன்னா எந்த கட்சியிலுமே இல்லாத விதமாக ஒரு டெமோக்ராட்டிக்கா ஜனநாயக முறையில கிளை தலைவர் தேர்தல் நடத்தி, மண்டல தலைவர் தேர்தல் நடத்தி, அதன் பிறகு நமக்கு அடுத்த பருவத்துக்கு இன்று புதிதாக மருந்தையோட பாஷையில சொல்லணும்னா பிரசவ வலியை அனுபவிக்கிறதுக்கு புதிதாக ஒரு மாவட்ட தலைவர் நமக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தமிழழகன் அவர்கள் கிடைச்சிருக்காங்க. நிறைய பேர் யோசிக்கலாம், என்னடா கட்சிக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஆகலையே, இவருக்கு வந்து இன்னைக்கு மாவட்டத்தில் கொடுத்துட்டாங்களே, இப்படிலாம் பண்றாங்களேன்னு யோசிக்கலாம். ஆனா நம்மளாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அண்ணன் தமிழழகன் பிஜேபிக்கு வேணா புதுசா இருக்கலாம், ஆனா முப்பது ஆண்டு காலமாக அரசியல்ல இருப்பது மட்டும் இல்லாமல் தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்று துணை சேர்மனாக, சட்டமன்ற உறுப்பினராக, மக்களோட ஆதரவை பெற்ற தலைவராக தான் நமக்கு இன்னைக்கு மாவட்ட தலைவராக கிடைச்சிருக்கிறார். பிஜேபியில வந்து அமைப்புகள் நிறைய பார்க்கலாம், ஆனா தேர்தலில் வந்து நம்மளால வெற்றி பெற முடியவில்லை. சோ தேர்தல் வெற்றி என்பது மிக முக்கியமான விஷயம். சோ தேர்தலை நின்று போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒருவர் நமக்கு இன்னைக்கு தலைவராக கிடைச்சிருக்கார் என்றால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சட்டமன்றங்கள்ல பிஜேபி எப்படி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நம்ம பயணிக்க முடியும்.